அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் new promo அபியை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு சில பிளான் அபிக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபி வந்து பிஸ்னஸில் அடித்தா அவள் கண்டிப்பாக கஷ்டப்படுவா அப்படின்றதுக்காக பிஸ்னஸில் வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க சுந்தரி. அந்த விஷயம் தெரிய வருது. தெரிய வந்த உடனே என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சுந்தரி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க முரளிகிருஷ்ணா. இங்கே பாரு முரளிகிருஷ்ணா, நான் இப்படி தான் பண்ணுவேன், ஏன்னா அவளால் தான் இவ்வளோ பிரச்சனைகளும் சரியா, அதுக்கான தண்டனை அவள் அனுபவிக்கணுன்றாங்க. இங்கே பாரு, நான் எல்லாமே வந்து சரியாக தானே யோசிச்சு பண்ணிட்டு இருக்கானுவாங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் மறுபடியும் அபிக்காக நீங்கள் இப்படி பண்ண வேண்டாம், அபி ரொம்ப நல்லவன்றாங்க. என்ன நீ இந்த மாதிரி கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்க, இந்த வீட்டில் சொன்னால் உன்னுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சுக்கோ முரளிகிருஷ்ணா. கண்டிப்பாக நான் அவளை அழிக்காத விட மாட்டேன், அந்த அபியை நான் சாக அடித்தாலும் அடிச்சிருவேன், போதும் நிப்பாட்டுங்க அத்தன்றாங்க. அபியை பற்றி இன்னும் ஒரு வார்த்தை அப்படி பேசுறீங்க எனக்கு கண்டிப்பாக கோபம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா முரளிகிருஷ்ணா அபியை இவங்க இவ்வளோலாம் டார்ச்சர் பண்ணுறாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களை ஏதாச்சும் பண்ணணும்னு முரளிகிருஷ்ணா நினச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.